அனைவருக்கும் வணக்கம். இறைவனிடம் எத்தனை வரங்கள் பெற்றிருந்தாலும் முடிவில் அவரவர் விதிப்படித்தான் நடக்கும் என்பதற்கு உதாரணமாக மகாபாரதத்தில் ஜெயத்ரதன் என்ற பாத்திரத்தை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். 14ஆம் நாள் மகாபாரத போர். துரியோதனின் படைத்தலைவர் துரோணாச்சாரியார் மிகவும் கவலையுடன் காணப்பட்டார். காரணம் என்னென்னா, 13ஆம் நாள் போர் நடந்தப்ப அர்ஜுனோட மகன் அபிமன்யு கொன்னுட்டாங்க. அபிமன்யு இறப்புக்கு காரணமாக இருந்தவன் துரியோதனுடைய தங்கையின் கணவன் ஜெயத்ரதன். அவன் எப்படி காப்பாற்ற போகிறோம் என்ற கவலை தான் படைத்தலைவர் துரோணருக்கு. ஏன்னா அர்ஜுனன் ஒரு சபதம் செய்திருந்தான். அதாவது, அடுத்த நாள் நடக்கப் போகும் போரில் என் மகன் கொல்லப்படுவதற்கு காரணமாயிருந்த ஜெயத்ரதனை கொல்வேன், தவறினால் தீ புகுவேன் அப்படின்னு சபதம் போட்டிருந்தார். இதுதான் காரணம். இவ்வளோ விஷயங்களும் நடக்கிறதுக்கு காரணம் இன்னொன்று இருக்குது. அது என்னென்னா, 11வது நாள் போரில் தருமரை எப்படியும் சிறைப்பிடிச்சிருவேன் அப்படின்னு துரோணர் சொல்லியிருந்தார். அது முடியாமல் போச்சு. 12வது நாள் போர்லேயும் முயற்சி பண்ணார், அப்பவும் முடியலை. அதுக்காக துரியோதனன் என்ன பண்ணான்னா, 4 பேர் முன்னாடி துரோணாச்சாரியரை கடுமையாக கோச்சிக்கிட்டான். இவரும் ரொம்ப மனசு கஷ்டப்பட்டுட்டார். அதனால் துரியோதனன்கிட்ட துரோணர் சொன்னார், துரியோதனா, நாளை நடக்க போகிற 13வது நாள் போரில் அர்ஜுனுக்கு இணையான ஒரு வீரனை நான் ஜெயிச்சு காட்டுறேன், கவலைப்படாதேன்னாரு. ஆனால் ஒரு உபகாரம் பண்ணு, அர்ஜுனனை நான் சண்டை போடுற பக்கம் வராமல் பார்த்துக்குங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இந்த விஷயமெல்லாம் பாண்டவங்களுக்கு ஒற்றை மூலமாக தெரிஞ்சது. அதனால் நாம் ரொம்ப கவனமாக சண்டை போடணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அன்னைக்கு போர் தொடங்குச்சு. போர் தொடங்கின உடனே சமசப்தர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அர்ஜுனனை அரைகோவல் விடுத்தாங்க சண்டைக்கு. அதனால் அர்ஜுனன் அங்கே போயிட்டான். இங்கே போர் நடக்கிற இடத்துல அர்ஜுன் இல்லைங்கிறத துரோணர் கவனித்தார். உடனே தன்னுடைய படைகளை பத்ம வியூகமாக மாற்றி அமைச்சிட்டாரு. அதோட பாண்டவர்களை நோக்கி அவருடைய படையும் நகர ஆரம்பித்தது. இதை பார்த்த தர்மருக்கு மனசு கவலையாக போச்சு. துரோணர் பத்ம வியூகம் அமைச்சு சண்டை போட வராருன்னு. அப்போ பக்கத்தில் இருந்த அபிமன்யு, ஏன் பெரியப்பா கவலைப்படுறீங்க, என்னாச்சுன்னு கேட்டான். அது ஒன்றும் இல்லைப்பா, துரோணர் பத்மவியூகம் அமைச்சு சண்டை போட வராரு. அந்த பத்மவியூகத்தை உடைச்சி உள்ளே போய் வெளியே வர தெரிஞ்சுங்க ஒரு சிலர் தான், அவங்க யாரும் இங்கே இல்லை.
என்ன செய்யறதுன்னு தெரியலன்னாரு. அதுக்கு ஏன் பெரியப்பா கவலைப்படுறீங்க? எனக்கு பத்மவியூகத்தை உடைச்சி உள்ளே போக தெரியும், ஆனால் வெளியே வர தெரியாது. இது வரைக்கும் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதனால் நான் பத்மவியூகத்தை உடைச்சி உள்ளே போகிறேன், நம்ம படை என் பின்னாடி வந்தால் நாம் ஜெயிச்சிருவோம் அப்படின்னு அபிமன்யு சொன்னான். சரி அபிமன்யு, நாங்கள் உன் பின்னாடியே வந்துடுவோம், கவலைப்படாதேன்னு தர்மர் சொன்னார். பக்கத்தில் இருந்த பீமனும் அதையே தான் சொன்னார். அதன்படி அபிமன்யுவும் களத்தில் குதிச்சார். ஆக்ரோஷமான போர். அபிமன்யு போகிற இடமெல்லாம் வீரர்கள் செத்து மடிஞ்சாங்க. எங்கும் ஒரே பிணக்குவியல், மரண ஓலம்தான். வியூகத்தை உடைச்சிக்கிட்டு அபிமன்யு உள்ளே போயிட்டார். அதனால் பாண்டவர் படை பின்னாடி வருதான்னு அவரால் கவனிக்க முடியலை. ஆனால் பின்னாடி பாண்டவர் படை போகல. காரணம் ஜெயத்ரதன். அவர் என்ன பண்ணார்னா, பாண்டவர் படை அந்த வியூகத்துக்குள்ளே வராமல் பார்த்துக்கிட்டாரு. அவர்கிட்ட யாருமே நெருங்க முடியல. அதுக்கு காரணம் என்னென்னா, அவர் சிவபெருமான்கிட்ட ஒரு வரம் வாங்கிட்டார். அதாவது ஒரு நாள் என்னுடையதாக இருக்க வேண்டும், அன்றைய தினம் என்னை எவரும் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு வரம் சிவபெருமான்கிட்ட வாங்கிட்டார். அதான் அவனை யாராலும் அன்னைக்கு கிட்ட நெருங்க முடியல. பாண்டவர் சேனையும் உள்ளே போகாமல் தடுத்து நிறுத்தப்பட்டது. இது எதுவுமே தெரியாத அபிமன்யு பத்மவியூகத்துக்குள்ளார போய் மாட்டிக்கிட்டார். அந்த இடத்துல மாபெரும் வீரர்கள் துரியோதனன், கர்ணன், ஜல்லியன், அஸ்வத்தாமன், துரோணர் இப்படிப்பட்டவங்க அபிமன்யுக்கிட்ட சண்டை போடுறாங்க. இவன் மட்டும் தனி ஆளாக நின்று அவ்வளோ பெரிய சமாளிக்கிறான். 16 வயது பாலகன்தான் அபிமன்யு. அப்போ துரோணர் துரியோதனன்கிட்ட, துரியோதனா, இவனை நேரில் நின்று சண்டை போட்டு யாராலும் ஜெயிக்க முடியாது, அதனால் ஒரு பக்கமாக நின்று தான் சண்டை போடணும்னு சொல்லி பின்பக்கமாக போய் அபிமன்யுவோட தேர் வில்லு இதெல்லாத்தையும் உடைச்சிடுறாங்க. அபிமன்யு நிராயுதபாணியாக நிற்கிறான். அப்போ கூட அவன் பயப்படலை. கீழே இருந்த ஒரு தேர் சக்கரத்தை தூக்கி ஆவேசமாக சண்டை போடுறான். கடைசியில் துச்சாதன் மகன் தன் கதையால் அபிமன்யு தலையில் அடிச்சிட்றான். அபிமன்யு கடைசியில் மயங்கி விழுந்து வீர சொர்க்கம் அடைஞ்சு விட்டான். இந்த இடத்துல ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். கிருஷ்ண பரமாத்மா அந்த அவதாரத்தில் 2 இடத்துல மட்டும் கண்ணீர் விட்டார். முதல் ஒரு இடம் அபிமன்யு மரணம், அடுத்த இடம் கர்ணன் மரணம். இந்த 2 இடத்துல மட்டும்தான் பகவான் கண்ணீர் விட்டார். சரி, அடுத்து என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அன்னைக்கு போர் முடிஞ்சது. எல்லோரும் அவங்கவுங்க பாசறைக்கு திரும்பினாங்க. கௌரவர்கள், அதாவது துரியோதனன் பாசறையில் ஒரே கொண்டாட்டம். என்ன அபிமன்யு கொல்லப்பட்டதனால் ஏற்பட்ட சந்தோஷம். ஆனால் பாண்டவர்களோட பாசறையில் ஒரே சோகமாக இருந்துச்சு. தர்மர் பயந்து பயந்து உட்கார்ந்துட்டுருக்காரு.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன், அர்ஜுனன் வந்தால் என்ன பதில் சொல்வேன்னு. அப்போ கண்ணனும் அர்ஜுனனும் சமசப்தர்கள் தோற்கடிச்சிட்டு பாசறைக்கு திரும்புகிறாங்க. வழியில் வரும்போது அர்ஜுனனுக்கு தெரிஞ்சு போச்சு என்னவோ நடந்துருச்சுன்னு. பரபரப்பாக அர்ஜுனன் உள்ளே போனான். என்னாச்சு அண்ணா, என்னாச்சு, எங்கே அபிமன்யு காணலைன்னு கேட்டான். யாரும் பேச முடியலை. எல்லாரும் சோகமே உருவாக உட்காந்துருந்தாங்க. கண்ண பரமாத்மா அர்ஜுனனை ஆசுவாசப்படுத்தி இந்த தகவலை சொன்னார். அர்ஜுனா, அபிமன்யு போரில் கொன்னுட்டாங்க அப்படின்னு. இதை கேள்விப்பட்ட உடனே அர்ஜுனன் கீழே விழுந்து புரண்டு அழுதான். ஐயோ, என் மகன் இறந்தானா, கண்ணா, சுபத்திரைக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன் அப்படின்னு புலம்புனான். அவனை கண்ணன் ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் கூறி தேத்தினார். அதோட என்ன நடந்ததுன்ற கதையும் அர்ஜுனனுக்கு சொன்னார். உடனே அர்ஜுனன் கோபம் கொண்டான். எவன் என் மகன் இறப்புக்கு காரணமாக இருந்தானோ அவனை நாளைய போரில் மாலைக்குள் அவன் சிரத்தை அறுத்து எறிவேன், தவறினால் தீக்குள் விழுந்து மாண்டு போவேன் அப்படின்னு ஒரு சபதம் போட்டான் அர்ஜுனன். இந்த விஷயம் ஒற்றல் மூலமாக கௌரவருக்கு தெரிஞ்சது. ஜெயத்ரதன் பயந்தே போனான். அவனுக்கு துரோணர், சகுனி, துரியோதனை இவங்கெல்லாம் ஆறுதல் சொன்னாங்க. பிறகு இப்படி முடிவு பண்ணாங்க, நாளைக்கு நடக்க போகிற போரில் ஜெயத்ரதர் கலந்துக்க வேண்டாம், அதுவும் அந்த மலை உச்சியில் இருக்கிற குகையில் மறைச்சி வச்சுருவோம், நாளைக்கு சாயங்காலம் வரைக்கும் அவரை வெளியில் வராமல் பார்த்துக்குவோம், சில வீரர்களை அவரோட இருக்க வச்சு பாதுகாப்போன்னு முடிவு பண்ணி மறுநாள் போருக்காக காத்திருந்தாங்க. மெல்ல அன்ற பொழுதும் விடிஞ்சது. மகாபாரத போரின் 14வது நாள் போர் தொடங்குச்சு. அன்னைக்கு போர் மற்ற நாள் போரை விட மிகவும் ஆக்ரோஷமாக இருந்துச்சு. அர்ஜுனன் எதிரில் வர எல்லாரையும் கொன்று குவிச்சான். இப்படியே போர் போய்கிட்டு இருந்துச்சு. மாலையும் வந்தது. அதுவரை போர்க்களத்தில் ஜெயத்ரதனை கண்டுபிடிக்க முடியலை. சூரியனும் மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தான். அர்ஜுனன் பகவானை கேட்டான், பகவானே, என் நிலை இதுதானா, நான் என்ன செய்வேன்னு. அர்ஜுனா, நீ தீமுட்டி தீயில புகுவதற்கு தயாராயிரு என்று கூறிவிட்டார் பரமாத்மா. மிகவும் கவலையோட தீமுட்டி அர்ஜுனன் தயாரானான். பாண்டவர்கள் எல்லோரும் மிகவும் கவலையுடன் காணப்பட்டார்கள். அப்போது கண்ணன், அர்ஜுனா, நீ தீயை 3 முறை வலம் வா, அப்போது உன் வில் அம்புகளையும் உடன் வைத்துக்கொள், நீ வீரன் அல்லவா என்று கூறினார். சூரியனன் அஸ்தமனம் ஆகத் தொடங்கினான். பரமாத்மா தன்னுடைய சக்கராயுதத்தால் சூரியனை மறைத்தார். இருள் சூழ்ந்தது. கௌரவர்கள் மத்தியிலே ஒரே கொண்டாட்டம். அர்ஜுனன் செத்து போவான், அதனால் மகாபாரத போயிட நின்று போயிடுன்னு ஒரே ஆனந்தம் எல்லாருக்கும். அந்த சமயத்தில் மலை குகையில் இருந்த ஜெயத்ரதனும் இந்த காட்சியை பார்க்க ஆசைப்பட்டு யார் சொல்லியும் கேட்காம குகை வாசலில் வந்து நின்று வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தான். இதை பரமாத்மா கவனித்தார். தன்னுடைய சக்கராயுதத்தை சூரியனை மறைச்சதிலிருந்து விலக்கிட்டார். சூரியன் தெரிய ஆரம்பித்தான். அர்ஜுனன் மூன்றாவது சுற்று வலம் வர தயாரானான். அர்ஜுனா, அதோ அந்த மலை குகை வாசலை பார், அங்கே ஜெயத்ரதன் நிற்கிறான், அவன் தலையை கொய்துவிடு, மற்றதை பின்பு சொல்கிறேன் அப்படின்னு கட்டளையிட்டார். சூரியன் வந்ததை பார்த்த ஜெயத்ரதன் குகைக்குள் ஓடத் தலைப்பட்டான். உடனே க்ஷண நேரம்தான் அர்ஜுனன் அம்பு ஜெயத்ரதன் தலையை கொய்தது. இப்போ சொன்னார் பகவான், அர்ஜுனா, ஜெயத்ரதன் தலை கீழே விழக்கூடாது. பக்கத்து வனத்திலே தவம் செய்து கொண்டிருக்கும் அவனுடைய தந்தையின் மடியில் ஜெயத்ரதன் தலை விழச் செய். ஏன்னா ஜெயத்ரதனின் தந்தை கடுமையான தவம் செய்து இவனை பெற்றெடுத்தார். அப்போது வானத்திலிருந்து அசரீரி கூறியது, விருட்சாத் சத்திரா, உன்னுடைய மகனின் தலை புகழ்பெற்ற வீரன் ஒருவனால் அறுத்தெறியப்படும்னு அசரீரி கூறிச்சு. இதை கேட்ட ஜெயத்ரதனின் தந்தை கோபம் கொண்டு, என்னுடைய மகனின் தலையை எவன் கொய்து மண்ணில் விழச் செய்கிறானோ அவன் தலை சுக்குநூறாக வெடிக்கச் சிதற வேண்டும் அப்படின்னு ஒரு சாபம் போட்டான். அவன் பெரிய தபசி, அதனால் அவனுடைய சாபம் பலிக்கும் அப்படின்னு பகவான் சொன்னார். அதே போல் பகவான் கூறியபடி ஜெயத்ரதன் தலை அவனுடைய அப்பாவின் மடியில் விழுந்தது. இது ஏதுன்னு தெரியாமல் தவத்தில் இருந்த அவன் சந்தியாவதனம் செய்ய எழுந்தபோது மடியிலிருந்த தலை கீழே விழுந்தது. ஜெயத்ரதன் தந்தை தலையும் வெடித்து சிதறியது. அவர் இட்ட சாபம் அவரையே கொன்று போட்டது. அதனால் இறைவனிடம் வரங்கள் பெற்றிருந்தாலும் அவரவர் விதிப்படித்தான் எதுவும் நடக்கும் என்பதற்கு ஜெயத்ரதன் ஒரு உதாரணமாயிட்டார். எனக்கு என்ன சொல்லணும்னா, இருக்கிற வரையில் நல்லதே செய்து வாழ்வோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.